வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழ் வருடத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று உங்க எல்லாரையும் வந்து பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு திருநாளில் முருகப்பெருமானின் அற்புதங்களை பேசுறதுல மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நான் நினைக்கிறேங்க. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைய அற்புதத்துல மழையாக வந்து அற்புதம் நிகழ்த்திய முருகப்பெருமான் ரொம்ப மெய்சில் இருக்கக்கூடியதா இருக்க போது அந்த அற்புதம் பார்க்கறதுக்கு முன்னாடி சென்ற பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்களை நம்ம முதல்ல பார்த்துட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் அந்த அற்புதம் என்னன்னு பார்ப்போம். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நிறைய பக்தர்கள் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் விரதம், பதினோரு நாட்கள் விரதம் இருந்து நல்லபடியா உங்களுடைய விரதம் எல்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முருகப்பெருமானும் கண்டிப்பா நீங்க என்ன கோரிக்கை வைத்தீங்களோ அதை நிச்சயமா அவர் நிறைவேற்றி வைப்பாருங்க. அதற்கு சாட்சியா நிறைய பேருடைய வீட்டுல வந்து அன்று முருகப்பெருமான் வேலாகவும் மயிலாகவும் வந்து காட்சி கொடுத்தார். அதையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு சகோதரி வந்து ஒரு இமேஜ் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த தீபத்துல உங்களுக்கு ஏதாவது தெரியுதா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் அதை வந்து பார்த்துட்டு, சிஸ்டர் எனக்கு வந்து இது வேல் போல தெரியுது அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு, சிஸ்டர் கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. அது பார்த்ததுக்கு அப்புறம் நான் உண்மையிலேயே ஒரு கணம் என்னது இது முருகா அப்படின்ற மாதிரி மெய் சிலிர்த்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த தீபச்சுடர்ல நான் பார்த்தேன்ல, அந்த காட்சி என் கனவுலையும் வந்து முருகப்பெருமானுடைய ஒரு பாதத்தையே நான் பார்த்தேங்க. உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். அவருடைய பாதம், கட்டவரல் உள்பட எல்லாமே எனக்கு வந்து அவ்வளோ தத்ரூபமா காட்சி கொடுத்தாரு. அந்த தீபச்சுடர்ல பார்த்ததன் விளைவா இப்படி ஒரு தரிசனம் எனக்கு கனவுல கிடைச்சிது. அது அதனால முதல்ல முருகப்பெருமானின் பாதத்தை நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம். அதுக்கப்புறமா அடுத்தடுத்து என்னன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? இப்படி பார்க்கும்போது நல்லா சுடர் விட்டு எரியுது, வேல் போல் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் சொன்னேன். அப்புறம் தான் சகோதரி சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. சரின்னு நான் ஜூம் பண்ணி பார்த்தேன். இப்போ பாருங்கள், நீங்களே அசந்து போக போகிறீங்க. அச்சு அசல் அப்படியே ஒரு பாதம் தெரியுதா? என் அப்பனுடைய பாதம் தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு அந்த இந்த நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு பாதம் போடுவோம் பாருங்கள், கிருஷ்ணருடைய பாதம் போல் முருகருடைய பாதம். இதெல்லாம் பார்க்குறது எவ்வளோ பாக்கியம். அந்த கட்டவரல் உள்பட இது இப்படி தாங்க என் கனவுல வந்துச்சு. அப்படியே கீழே கொஞ்சம் கவனித்து பாருங்கள், கட்டவரல் அப்படியே வந்து உருவம் போல் தெரியுது பாருங்கள். கீழே அந்த நகைக்கண் உள்பட தம்ஸ்அப் பண்ணுவோமே அது போல் தெரியுது பாருங்கள். பங்குனி உத்திரத்தன்று எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் அந்த சகோதரியின் மூலமாக நமக்கு எல்லாருக்குமே வந்து கிடைச்சிருக்குல்ல. மனசார வேண்டிக்கோங்க, ஐயா உன்னுடைய திருப்பாதம் எங்களுடைய கனவுலையும் வரணும் ஐயா அப்படின்னு. மிகப்பெரிய விஷயந்தான் அது. மனசார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுப்பார். அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், வேலாகவும் மயிலாகவுமே வந்து காட்சி கொடுக்குறாங்க.
இதுவுமே வந்து நமக்கு பங்குனி உத்திரத்தன்று நடந்தது தான். நிறைய பேருடைய இல்லத்தில் முருகப்பெருமான் அன்று வந்து காட்சி கொடுத்திருந்தார். நான் ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இன்னொரு ஒரு சகோதரி வந்து காலையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டாங்க. திரும்ப வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க, பூஜை அறையில் அந்த கீழே சிந்தி அந்த சந்தனம் மஞ்சளும் எவ்வளோ அழகாக ஒரு வேல் போல், குட்டி வேலவன் போல் காட்சி கிடைக்குது பாருங்கள். இன்னொரு ஒரு சகோதரிக்கு நாமெல்லாம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த வேண்டுதலுக்காக லெமன் வந்து குத்தி எடுத்துகிட்டு போவாங்க, உடம்பு முழுக்க குத்திட்டு போவாங்க இல்லையா? அதில் ஏதாவது ஒரு பழம் விழாதா, நான் ஒன்று எடுக்க மாட்டோமா அப்படின்னு நம்ம எல்லோரும் நினைப்போம். அதே போல் தான் ஒரு சகோதரி குடும்பத்தோடு போயிருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி இந்த ஊசியில் வந்து கோத்துட்டு போயிருப்பாங்களே, அவங்க உடம்புல இருந்து அப்படியே பல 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 பலன்னு கொட்டிக்கிட்டு இருக்கான். இவங்க நாலு பேர் தான் அந்த ஃபேமிலியாக வந்து எடுக்கிறாங்க. வேறு யாருமே அதை எடுக்கணுன்னே தோணவே இல்லையா. இன்னும் இவங்க கண்ணுக்கு தான் தெரிஞ்ச மாதிரி. ஒரு பழம் கிடைக்குமா முருகா அப்படின்னா, நீ குடும்பத்தோடு வந்திருக்கிறல்ல, உனக்கு கை நிறைய நான் கொடுக்குறேன் பாரு, எடுத்துகிட்டு போ அப்படின்னு இவ்வளோ பழம் வந்து முருகப்பெருமான் கொடுத்துருக்காரு. இன்னொரு ஒரு சகோதரி வந்து இலை போட்டிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னென்னா, அன்னைக்கு வந்து கல்யாண நாள் இல்லையா முருகப்பெருமானுக்கும் தேவயானி அம்மாவுக்கும், அதனால் அவங்களால முடிஞ்சது என்னவோ அதை செய்து படையல் போட்டிருக்காங்க. ஒரு கல்யாண சாப்பாடு அப்படின்னா என்ன, கண்டிப்பாக அங்கே உப்பு இருக்கும், ஊறுகாய் இருக்கும், அதுக்கப்புறம் இப்போ ஒரு பாயசம் சாப்பாடு இருக்கும்ல, இதெல்லாம் வைத்து அவங்க வழிபாடு செய்திருந்தாங்க. அந்த முறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க.
நீங்கள்
இந்த மாதிரி படையல் போட்டிங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என்ன ஒன்று இலையை தான் கொஞ்சம் மாற்றி போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, முருகர் அதெல்லாம் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு சகோதரி காலையில் எந்திரிக்கும் போது, இன்று ரொம்ப அற்புதமான நாள், உங்களுடைய காட்சி கிடைக்கணும் ஐயா, நல்லபடியாக உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நினச்சிருக்காங்க. அவங்க கண்ணை மூடி திறக்கும் போது ஒரு முருக முருகருடைய உருவம் ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுத்தது போல், அதே உருவத்தில் அடுத்த செகண்ட்லேயே அவங்களுக்கு ஃபோன் மூலிமா வந்து காட்சி கொடுத்துருக்காரு. அதாவது என்ன சொல்கிறது, நீ என்ன நினைச்சாலும் நான் அதுவாகவே வந்து நான் உனக்கு காட்சி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. இது அதை விட அற்புதம் தான் சொல்லணும். என்னென்னா, அதே பங்குனி உத்திரத்தன்று என்றைக்குமே நம்ம வந்து வீடு எப்போவுமே தினம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் வழக்கம் தானேங்க. ஆனால் அன்னைக்கு அவங்க வீடு க்ளீன் பண்ணியிருக்காங்க. எப்போத்தையோ ஒரு கீ செயின் வச்சுருக்காங்க போல், அது அன்னைக்கு அவங்க கையில் கிடச்சிருக்கு. ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார்லங்க முருகர். முருகப்பெருமான் அப்படின்னால வேலும் மயில், அதோடு சேர்த்து இப்போ பாம்பும் வந்து நிறைய இடங்களை நமக்கு காட்சி கொடுத்துட்ருக்காரு இல்லையா? அதே போல் தான் இங்கே நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு சகோதரி தீபம் ஏற்றிருக்காங்க. முருகருக்கு முன்னாடி முருகரை பார்த்தா மாதிரி ஏற்றிருக்காங்க. அந்த இவங்க இந்த பின்வா பின்னாடி இருந்து பார்க்கும்போது அந்த தீபத்துக்குள்ளே ஒரு நாகம் அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு படம் எடுப்பது போல் எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சி பாருங்கள். எதுவாக இருந்தாலும் நம்ம மன தூய்மையோடு முருகரை நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். இது வரைக்கும் இது போன்ற காட்சியெல்லாம் எனக்கு கொடுக்கவே இல்லைம்மா முருகர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கொடுத்துருப்பாருங்க. அதை உணரக்கூடிய சக்தியை எனக்கு கொடு முருகா அப்படின்னு வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களை தேடி முருகப்பெருமான் வருவார். சரிங்களா?
பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சியெல்லாம் நமக்கு வந்து முருகப்பெருமான் அன்று கொடுத்துருக்காருல்ல. இன்னும் பல வீடுகளில் நிறைய அற்புதங்கள் முருகப்பெருமான் நிகழ்த்திட்டு தான் இருக்காரு. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்க தான் போகிறோம். சரி, இப்போ நாம வந்து மழையின் ரூபமாக வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாருன்னு சொன்னல, அது என்னன்னு பார்ப்போமா? மோகனா அப்படின்ற ஒரு சகோதரிங்க, அவங்க வந்து அம்மனுக்காக வேண்டிட்டு மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நாட்களில் வந்து நம்ம மதிய நேரத்தில் தூங்கக்கூடாது, காலில் வந்து செப்பல் போடாம தான் நடக்கணும், இந்த மாதிரி விதிமுறைகள்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் பின்பற்றுறது ரொம்ப நல்லது. அவங்கவுங்க செய்யக்கூடிய வேலையை பொறுத்து செப்பல்ன்றதை போட்டுப்பாங்க, அது அவங்கவுங்களுடைய விருப்பமும் கூட. இவங்க வந்து என்ன முறைப்படி இருக்கும், மதிய நேரத்தில் தூங்காமல் இருக்கிறது, செப்பல் போடாமல் நடக்கிறது, இந்த இவங்க பின்பற்றிட்டு வராங்க. அவங்க கூட இன்னொருத்தவங்க மாலை போட்டிருக்காங்களா, தோழி ஒருத்தவங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம வந்து மதிய நேரத்தில் தூங்கக்கூடாது, நம்ம சரி பக்கத்தில் ரத்னகிரி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வருவோம், அன்னைக்கு ஒரு விசேஷமான நாட்கள் கூட, அதனால நம்ம போய் சாமியை போய் பார்த்துட்டு வருவோம் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. சரி, நாமளும் வீட்டில் சும்மா தானே இருக்கேன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரியான வெயில், இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. போ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் இறங்கியாச்சு. அங்கேருந்து கோவிலுக்கு போகணும் நடக்கிறாங்க, நடக்கவே முடியல. சரியான வெயில்ன்றதுனால கால் கீழே வைக்கவே முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு இவங்க படி ஏறுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறாங்க. பார்த்தோன்னா ஒரு மணி நல்ல வெயில் நேரம். சாமி பார்க்கறதுக்கு போயாச்சு. அங்கே நல்ல அபிஷேகம் ஆராதனை நல்லபடியாக அவங்க சாமி தரிசனம் முடிச்சாச்சு. திரும்பவும் படி இறங்கி வராங்க. இறங்கி வரும்போது கால் சுத்தமாக வைக்கவே முடியல. பசி வேற ஒரு பக்கம், ஏன்னா கிட்டத்தட்ட மணி ஒன்றாக போகுது, அதனால பசி வேற ஒரு பக்கம், கால் பயங்கரமாக சுடுது. அப்போ என்ன பண்ணுறதுன்னே இவங்களுக்கு புரியல. அவங்க அப்போ இந்த சகோதரி வந்து, முருகா கொஞ்ச நேரம் மழை பெஞ்சதுன்னா போதுமே, நல்லா இருக்குமே, கொஞ்சம் கால் கொஞ்சம் இதமா இருக்குமே வைக்கிறதுக்கு, நான் நான் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் அதுக்கப்புறம் தான் பஸ் ஸ்டாண்டுக்கே நான் போகணும், அதுக்குள்ளே என் கால் என்ன ஆகுனே எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி இவங்க ரொம்பவே ரொம்பவே பயந்துட்டு முருகா முருகான்னு சொல்லி இருந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு இருந்த சகோதரி வந்து, இல்லை நீ முதல்ல வா, நம்ம போய் எதனா ஒரு ஹோட்டலில் முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம பஸ் ஏறி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வம்பு பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க சாப்பிட்றதுக்கு. சரின்னு இவங்க ஹோட்டலில் போய் அமர்ந்தாச்சுங்க. இலை தான் போட்டிருப்பாங்க. இலை போட்ட தாமதம் தான் வெளியில கருமேகம் ஃபுல்லா அப்படியே சூழ்ந்து இடி மின்னலோட சரியான மழை. அந்த மழை பெய்யறதை பார்த்துட்டு அந்த சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, ஏய் நீ இப்பதானே வரும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்ன முருகா எப்படியாவது கொஞ்ச நேரம் மழை பெஞ்சா போதும், நான் கால் வச்சு நடந்து போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, ரொம்ப வெயில் அதிகமா இருக்கு நீ சொன்ன, நீ சொல்லி கொஞ்ச நேரம் கூட ஆகல, இன்னும் எப்படி ஒரு மழை பெய்யுது, நம்ம நம்ம வீட்டுக்கு போவோமா இல்லையானே தெரியலையே அப்படின்னு அந்த சகோதரி சொன்னாங்களாம். இவங்க இலை போட்டு சாப்பிட்டு முடிச்ச உடனே மழை நின்றுச்சான். எவ்வளோ அற்புதமா இருக்குல்ல. இவங்களுக்கு அப்படியே கண் கலங்க அவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கு. ஏ நீ என்ன சொன்னாலும் முருகர் கேட்பாரு போல இருக்கே அப்படின்ற மாதிரி அவங்க சகோதரி சொல்றாங்க. அவ்வளோ பூரிப்பு, அவ்வளோ சந்தோஷம். வெளியே வந்து பார்க்குறாங்க, எந்த ஒரு அடி வைக்கிறதுக்கு இவங்க பயந்தாங்களோ அந்த இடம் முழுக்க தண்ணி ஓடுற அளவுக்கு முருகன் பண்ணிட்டார். அவங்க மாலை போட்டிருக்குது ஓம் சக்திக்கு, அவங்க கூப்பிட்டது முருகப்பெருமான. இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு தானே நீ மாலை போட்டிருக்க, நீ எப்படி கஷ்டப்படலாம் அப்படின்ற மாதிரி அங்கே அங்கே முருகன் வந்து எவ்வளோ ஒரு அற்புதம் வந்து நிகழ்த்தியிருக்காருல்ல. அவங்க சொல்லும்போது எவ்வளோ ஒரு மெய்சிலிர்ப்பாக இருந்துச்சு எனக்கு. அடுத்த அற்புதம் கேளுங்களேன், அது இன்னும் வந்து ஆச்சரியமா இருக்கும். முருகப்பெருமானுக்கு அரோகரா சொல்றது ரொம்ப பிடிச்சிருக்குங்க, எல்லாரும் வந்து சொல்லி வேண்டிக்கோங்க அப்படின்னு வந்து நான் பதிவு கொடுத்துருந்தேன். அதை கேட்டதும் நிறைய மக்கள் வந்து, அம்மா உன்னுடைய குரல்ல ஒரு நூற்றி எட்டு முறை அரோகரா சொல்லி வீடியோ பதிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானும் இன்னைக்கு நாளைக்கு நான் போடணும்னு நினைப்பேங்க, என்னமோ தெரியல அது அப்படியே தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து நாளைக்கு பங்குனி உத்திரம் இல்லையா, அதை நம்ம நாளைக்கு இந்த பதிவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி அற்புதமாக நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் முருகருக்கு பண்ண அபிஷேகம் ஒரு வீடியோ பதிவாக கொடுத்து அதில் என்னுடைய வாய்ஸில் வந்து நூற்றி எட்டு அரோகரா கொடுத்துருந்தேன். எல்லாரும் ரொம்ப விரும்பி கேட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்குமான்னு சொல்லிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இப்படி ஒரு பாக்கியம் கொடுத்ததுக்கு முருகப்பெருமானுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லுமான்னு சொன்ன உங்களுக்குமே நான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன். நல்லபடியாக அந்த பதிவு வந்திருந்தேன் இல்லையா. அப்போ வந்து நான் அரோகரா வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்குதுங்க, எல்லாரும் நல்லா சத்தமாகவே வந்து பாடுங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இதை ஒரு சகோதரி வந்து எப்பவுமே அவங்க காலையில எழுந்திரிச்சு நேரமாக பூஜை பண்ணணும்னு நினைப்பாங்க. இதை கேட்ட தாமரை செல்வின்ற சகோதரி வந்து சரி நாமும் வந்து ஒரு நாள் கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல அரோகரா சொல்லி வழிபாடு செய்யணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க. அதே சமயம் வந்து எப்பவுமே காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா அது வந்து அந்த நேரம் அமைஞ்சே வராது. ஏன்னா நம்ம செய்யணும்னு நினைச்சாதான் நம்மளுக்கு நமக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய கர்மா தடுக்குமேன்ற மாதிரி ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்கும். பசங்களை காலையில எந்திரிச்சு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது இது அது நிறைய வேலைகள் இருக்கிறதுனால இவங்களால பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறதே இல்லை. அன்னைக்கு ரொம்ப பிடிவாதமா இன்னைக்கு நாம வந்து பூஜை செய்தே ஆகணும், நாம வந்து நூத்தி எட்டு முறை அரோகரா படிக்கணும், வேல்மாரெல்லாம் படிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இவங்க அரோகரா வந்து பாடுறாங்க. இவங்க இருக்கிறது வந்து பிளாட் சிஸ்டம். இவங்க என்ன கொஞ்சம் சத்தமாக பேசுகிறாங்க, சத்தமாக பாட்டு பாடுறாங்க அப்படின்னாலே பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதனால வந்து இவங்க சத்தமாக வந்து சொல்லி மந்திரங்கள் சொல்கிறதோ பாட்டு பாடுறதோ இதெல்லாம் வந்து பண்ணவே முடியல அவங்களுக்கு. இருந்தாலும் அந்த அரோகரா வந்து சத்தமாக சொல்லாமல் அவங்களால இருக்க முடியல. வெளியே இருக்க என்ன நினைச்சுப்பாங்களோன்ற மாதிரி மனசுக்குள்ளேயே வந்து அரோகரா அரோகரான்னு சொல்லி இவங்க நூற்றி எட்டு முறை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வெளியில அவ்வளோ காலையில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா நம்ம வந்து என்னைக்கெல்லாம திருநாளா இன்னைக்கு வந்து சீக்கிரமாக பூஜை பண்ணுறோமே அதனால வேண்டி மழை பெஞ்சிருக்கோ அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டாங்க போல. அன்ற பூஜை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இவங்களால காலை நேரத்தில் செய்யவே முடியல. இன்னும் மாலை நேரத்தில் அமர்ந்து படிக்கலான்னு பார்த்தா கண்டிப்பாக எல்லாரோட நடமாட்டம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. சத்தமாக இவங்களால படிக்கவே முடியல. முருகப்பெருமான் என்ன தெரியுமா நினச்சிருக்காரு, நீ சத்தமாக தான் படிக்கிற, நீ ஏன் வாய்க்குள்ள முணுமுணுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ சத்தமாக படிக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு. அந்த நேரத்தில் மாலை ஒரு அஞ்சு மணி இருக்குங்க, சரியான மழை டம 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 டமன்னு விழுது. அப்படியே மேலே விழுறது நல்லா தெரியுது, இல்லை மாடியில் விழுறது அவ்வளோ சத்தமாக கேட்குது, டப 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 டபன்னு மழை. இந்த இந்த சத்தத்தில் இவங்க அரோகராவை சத்தமாக படிக்கிறாங்க. வெளியே இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக கேட்கவே வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த சத்தத்தை இவங்க பயன்படுத்தி அரோகராவை நல்லா வேகமாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நூற்றி எட்டு முறை படித்து முடிக்கிறதுக்கும் மழை நிற்கவும் சரியாக இருந்துதான். முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரான்றதே எப்படி சொல்ல முடியும்? முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரான்னு சொல்ல முடியும்? நல்ல ஒரு கம்பீரமாக வந்து சொன்னாதான் அவரே ரொம்ப விரும்பி கேட்பார். அப்பதான் நம்ம மனசுக்குள்ளேயும் உடம்புக்குள்ளேயும் ஒரு புத்துணர்ச்சி வரும். அப்போ நீ ஏன் இந்த மாதிரி படிக்கிறன்ற மாதிரி அந்த மழை வந்து அந்த சத்தத்தின் மூலமா இவங்க படிக்கிற சத்தம் அதிகமாக கேட்காத அளவுக்கு எவ்வளோ அற்புதமான ஒரு வேலை செய்திருக்காருல்ல. இதோட இந்த மழை அற்புதம் நிற்கலங்க. இந்த தகவலை சகோதரி வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் பதிவு கொடுத்துருக்காங்க. மத்தியான நேரம் கொடுக்குறாங்க, மாலை நேரம் நான் கேட்குறேன். அந்த நேரத்தில் சகோதரி என்னென்ன தெரியல, நான் அரோகரா படித்தாலே மழை வருதுன்னு அவங்க வாய்ஸ் கொடுக்குறாங்க. அந்த வாய்ஸ் ஆன் பண்ணி கேட்குறேன். அதை கேட்டுக்கிட்டு இருக்க நேரம் எங்கள் எங்கள் வீட்டில் மழை பெய்யுது. எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. நான் உடனே சொல்கிறேன், சிஸ்டர் நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுட்டு இருக்கேன், கேட்குற நேரமே எங்கள் வீட்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு அந்த அரோகரா நம்ம சொல்றது அவர் எவ்வளோ விரும்பி கேட்குறாருன்றது மழை ரூபமாக வந்தும் கேட்பார் போல இருக்குங்க. அவ்வளோ ஆசையாக விரும்பி கேட்குறாரு போல இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கிறீங்க, சஷ்டி கவசம் படிக்கிறீங்கன்னா அதோடவே சேர்த்து நூற்றி எட்டு முறை அரோகராவும் வந்து சொல்லி படிங்க. இப்போ கொடுத்துருக்கிற நூற்றி எட்டு போற்றியில் எல்லா ஊர் முருகன் கோவிலுமே வந்து வந்திருக்கு. அதனால வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. எல்லாரும் ஒரு நோட் போட்டு அழகாக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்து தினமும் வந்து படிக்கிறது ரொம்பவே நல்லது.
வீடியோ எடிட்டிங் அப்போ நடந்த அற்புதம் என்னன்னு கேளுங்க. நான் இதோட வீடியோ கட் பண்ணுறேங்க. அப்போ திடீர்னு எனக்கு என்னமோ கமெண்ட்டை போய் பாருன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. என்னன்னு நான் போய் பார்க்குறேன், ரெண்டு நாளுக்கு முன்னாடியே இந்த அரோகரா வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் டேக் பண்ணியிருந்தேன்ல, அதில் ஒரு சகோதரி கமெண்ட் போட்டிருக்காங்க. என்னென்னா அந்த அரோகராவை அவங்க நோட்டில் வந்து எழுதிட்டே இருந்திருக்காங்க. பாதி தான் எழுதியிருக்கிறாங்க. வெளியே மேலத்தலை சத்தத்தோட முருகப்பெருமான் மழையில் மயில் மீது வீதி உலா வராராம். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சியில் அவரை பார்த்துட்டு போய் தான் மீதி இருக்கிறத நான் எழுதினேன் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்போ அந்த அரோகரான்ற கோஷமானதை முருகப்பெருமான் எந்த அளவுக்கு விரும்புகிறாரு, அந்த மழையோட தொடர்பு எந்த அளவுக்கு இருக்குது, பிரபஞ்சத்தோட முருகப்பெருமான் எந்த அளவுக்கு தொடர்பு கொண்டிருக்காரு, ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு நிமிஷமும் நாம் என்ன செய்கிறன்றதை அவர் எந்த அளவுக்கு மைனூட்டாக நோட் பண்ணுறாரு அப்படின்றது எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்கள். கந்தனுக்கு அரோகரா.
என்னங்க இன்றைய பதிவு எப்படி இருந்ததுல ரொம்ப அற்புதமாக இருந்திருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாளைக்கு இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.